என் அன்பு தங்கமே, தனிமையில் அமர்ந்து கொண்டு இந்த வராகி வாக்கினை ஒரு முறை நீ கேள். எதற்காக அம்மா தனிமையில் அமர்ந்து கேட்கச் சொல்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, தெய்வம் ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் எங்கும் போய்விடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக தெய்வம் அதை உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன், உனக்காக இந்த விஷயத்தை உன் முன்னால் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்த விஷயத்தை நீ தனிமையில் கேட்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த தாயானவள் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று உனக்குள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் அம்மா உனக்கான தெளிவை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஆனாலும் இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தன் மனதை வேதனைப்படுத்துவதனால் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற ஒரு வெறுப்பு நிலைக்கு நீ சென்று விட்டாய். இந்த நேரத்தில் நீ என்னிடத்திலிருந்து உனக்கான வாக்கினை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் உன்னுடைய மனது வேறு யார் வார்த்தைகளையும் கேட்காமல் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளுக்கு மட்டும் மதிப்பு கொடுப்பதாக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன சொல்கிறேன்? உனக்கு நல்லதை நினைக்கின்ற ஒரே ஜீவனாக இருக்கக்கூடிய இந்த வராகியானவள் சொல்கின்ற விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி இருக்கின்றவர்கள் எத்தனைதான் உனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலுமே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலுமே அவர்களின் எண்ணமும் தன்னை விட நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கும். ஆனால் உன் தாயானவள் எப்பொழுதும் எந்தவித கள்ளகபடமும் இல்லாமல் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தை மட்டும் மனதில் கொண்டு உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் உன்னோடு இருந்து உனக்கு இன்று தரக்கூடிய இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் எப்படி நல்ல பலனை கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயோ அதுபோலத்தான் என்றும் இந்த வராகியின் வார்த்தைகளை கேட்டு நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நாம் கஷ்டப்படுகின்றோம், யாருக்காக கஷ்டப்படுகிறோம் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும். நன்றி கெட்ட மனிதர்கள் யாருக்காகத்தான் நீ இத்தனை கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தும் கூட வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துவார்கள். இதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி வருகின்றவர்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறார்கள் என்பதனை பார்ப்பதிலேயே உனக்கு பாதி நேரம் கழிந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எதையுமே சாதிக்க முடியாமல், தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையையும் அடைய முடியாமல் எப்பொழுதுமே ஒரு கூண்டுக்குள்ளே அகப்பட்டுள்ள ஒரு பறவை போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதையுமே சுதந்திரமாக செய்ய முடியவில்லை என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு உரிமையான இடத்தில் இருப்பதாக எப்பொழுதுமே நீ உணரத் தொடங்கிவிட்டாய். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்த துணிந்து விட்ட பிறகு இதற்கு மேலும் இப்படியே இருந்து கொண்டிருக்கலாகாது. உனக்கென்ற வாழ்க்கை இங்கே பறந்து விரிந்து கிடக்கின்றது. இந்த உலகத்தில் தான் நினைத்ததை ஒருவனால் சாதிக்க முடியவில்லை என்றால் அதற்கு அவன் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். அதனால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற விஷயங்கள் என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் முடியாது, நடக்காது என்று சொல்வதற்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நிச்சயமாக உன்னால் அது முடியும். நிச்சயமாக அது உன்னால் செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த விஷயத்தையும் சரியான புரிதலோடு நீ அடைய தொடங்கிவிட்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையானது சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கஷ்டங்களும் கவலையும் உனக்கு தொடர்கதையானதை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் இருந்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ அறிந்து கொள்ள தொடங்கு.
இவர்கள் எல்லாம் உண்மையில் உனக்கு உதவி செய்தவர்கள்தானா? நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் உன்னோடு இருப்பது போல நடித்தார்களா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்தால் ஒரு விஷயத்தை உன்னால் பெற முடியாது. நீ ஆசைப்பட்டதை அடைய முடியாது. ஆனால் உன்னுடைய உழைப்பை பயன்படுத்தி அவர்கள் அதையெல்லாம் அடைந்து விடுவார்கள். உன்னுடைய உழைப்பை கொண்டு அதிலிருந்து வருகின்ற பலன்களை கொண்டு அவர்கள் அத்தனை விஷயங்களையும் அடைந்து விடுவார்கள். அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு மனம் நொந்து போயிருக்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் எந்த ஒரு வேதனையிலும் நான் கொடுக்கின்ற உண்மைகளை சற்று ஆராய்ந்து பார். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் நீ சுயநலமாக ஒரு முடிவை முதலில் எடுக்க தொடங்கு. ஏனென்றால் இங்கு எல்லோருமே சுயநலமாக வாழத் தொடங்கிவிட்டார்கள். யாருக்கும் யார் வாழ்க்கையை பற்றியும் எந்த ஒரு கவலையும் இல்லை. யாருக்கும் யார் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்பது போன்ற ஒரு எண்ணம் உருவாகிவிட்டது. எல்லோருக்குமே அவரவர் சுயநலம் பெரிதாக இருக்கும் பொழுது உனக்கும் அது பெரிதாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதுதான் உண்மை. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் கற்றுக்கொண்டு நீ மேலும் மேலும் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை ஒதுக்கிவிட்டார்கள், உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டார்கள், உன் மனதை வேதனைப்படுத்தி விட்டார்கள் என்பதற்காக ஒரு நாளும் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிச் சென்று விடாதே. ஏனென்றால் இதையெல்லாம் செய்தவர்களின் நோக்கமே எப்படியாவது உன்னை காயப்படுத்தி விட வேண்டும் என்பதா இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டம் வரத்தானே செய்யும். இங்கிருக்கின்றவர்கள் எல்லாம் ஒருவரின் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்றால் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்வதற்கு இப்பொழுதெல்லாம் வழியே இல்லை. ஏனென்றால் வேண்டும் என்றேதான் திட்டமிட்டுத்தான் ஒவ்வொருவரின் மனதையும் காயப்படுத்துகின்றார்கள். இப்படி நடந்து கொள்கின்ற இவர்களிடத்தில் என் பிள்ளையே, நீ சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இனியாவது உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் சற்று சுயநலமாக இருந்து பார். என்றென்றும் நீ கேட்டதை விட இந்த வாழ்க்கை உனக்கான சிறப்புகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றது, என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இங்கே சேர்ந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக ஒரு தெளிவான சூழ்நிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை உனக்கு கொண்டு வருகின்ற இந்த வராகி தனிமையில் உன்னிடம் சொன்ன எந்த விஷயங்களையும் நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும். மற்றவர்களின் மனது காயப்படக்கூடாது என்று நினைத்து பார்த்து பார்த்து செய்தது எல்லாம் போதும். இனிமேல் அதற்காக மற்றவர்களை காயப்படுத்து என்று சொல்லவில்லை. உனக்கானதை நீ பெற்றுக்கொள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையாவது நீ சற்று கவனத்தோடு இருந்து அதனை பெற்றுக்கொள். உனக்கு போகத்தான் மற்றவர்களுக்கு எதையுமே நீ உனக்காக பெற்றுக்கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கு கொடுத்தேன் நான் பெரிய தியாகி என்று ஒரு நாளும் சொல்லிக்கொள்ளாதே. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதும் இருப்பவர்களுக்கு கொடுத்து ஏமாந்து போவதும் ஒன்று கிடையாது. இல்லாதவர்களுக்கு கொடுத்தால் புண்ணியம், இவர்களுக்கு கொடுத்தால் நீ ஏமாளி என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.